ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் மேஷம் ரிஷபம் அந்த ரெண்டு லக்னங்களுக்கும் சனி தான் பாதகாதிபதியாக வர்றாரு. அப்படி வர்ற சனி என்னென்ன பாதிப்புகளை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த பதிவில் நம்ம இந்த உபய லக்னங்களான மிதுனம் கன்னி ரெண்டுக்குமே குரு தான் பாதகாதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த குரு என்னென்ன பாதிப்புகளை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் முதல்ல சொன்ன மாதிரியே தான் இந்த குரு பாதகாதிபதியாக வரக்கூடிய இந்த மிதுன லக்னக்காரங்களும் கன்னி லக்னக்காரங்களும் அவங்கவங்க ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அந்த பாவங்கள் பாதிக்கப்படும். அதே போல் குரு ஓட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கிரகங்களும் பாதிக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். குரு வந் குருவுடைய காரகங்கள் பாதிக்கப்படும். குருவுடைய க காரகங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குரு அப்படின்னாலே நம்ம ஜாதகத்தில் பணம் அப்படிங்கிற விஷய விஷயத்துக்கே குரு தான் காரகர். நம்ம ஜாதகத்தில் குரு பாதிக்கப்படவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ப குரு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா பண வரவுகள் அப்படிங்கிற விஷயம் பாதிக்கப்படும். ஓகேங்களா? இது புறம் சார்ந்த வகையில் குரு பணத்துக்கு காரகர், அகம் சார்ந்த வகையில் குரு வந்து குழந்தை காரகர். ஓகேங்களா? அந்த ஜாதகர் ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி அவங்களுக்கு குழந்தைகள் அப்படிங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா குழந்தை பிறக்கிறதுலையே பாதிப்பு ஏற்படும், அல்லது குழந்தை பிறப்பு தாமதப்படும், அல்லது குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைகளால் அவங்க பல சிரமங்களை அனுபவிக்க வேண்டி வரும். அந்த மாதிரி குரு பாதிக்கப்பட்டிருந்துச்சு ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா அவங்களுக்கு குழந்தைகளால் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். புறம் சார்ந்த வகையில் பணம் அப்படிங்கிற விஷயத்தில் பாதிப்பு இருக்கும். ஓகேங்களா? அது போக குருவோடைய அடுத்த சில காரகங்கள், கடவுள் கடவுள் அப்படிங்கிறதுக்கு குரு தான் காரகர். உடல் உடல் வந்து பெருத்து போகிறது, அதாவது ஒல்லியாக இந்த குரு பாதிக்கப்பட்டவங்க ஒல்லியாக இருக்கவே மாட்டாங்க, நல்லா உடம்பாக தான் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி குருவால் வரக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகளும் இதில் அடக்கும். குரு பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குருவால் வரக்கூடிய நம்ம உடல் உறுப்புகளில் குருவை சார்ந்த உடல் உறுப்புகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதாவது வயிறு, வயிற்றை சுற்றி இருக்கும் சில உறுப்புகள் குரு தான் காரகர். அந்த விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது போக அதுக்கு அடுத்து நம்ம வந்து குரு எந்த பாவங்களுக்கு அதிபதியாக வர்றாரோ அந்த பாவங்கள் பாதிக்கப்படும். எந்த பாவங்கள்னு பார்த்துடலாமா? இப்போது மிதுன லக்னத்திற்கு குரு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஓகேங்களா? ஏழு எட்டு ஒன்பது பத்து, ஏழாம் அதிபதியாகவும் குரு தான் வராரு, பத்தாம் அதிபதியாகவும் குரு தான் வராரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இங்கே ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்ப ஏழாம் பாவமும் பாதிக்கப்படும், பத்தாம் பாவமும் பாதிக்கப்படும். ஓகேங்களா? பத்தாம் பாவம் பாதிச்சு, அதாவது பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தொழில் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் சனிக்கு சொல்கிறப்பவே. அது போல் அந்த தொழிலும் பாதிக்கப்பட்டு அந்த குருவும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற அந்த தொழில் மூலமாக வரக்கூடிய பணமும் பாதிக்கப்படும் இல்லைங்களா? அதனால் இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் மூலமாக வருமானம் கிடைப்பது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதே போல் ஏழாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னுடைய லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த ஜாதகர்கள் ஆணாக இருந்தால் மனைவி ஏழாம் பாவம், பெண்ணாக இருந்தால் கணவர் ஏழாம் பாவம். ஓகேங்களா? அப்போது கணவன், அந்த ஜாதகருடைய கணவனும் மனைவியும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களால சில பல பிரச்சனைகளை அந்த ஜாதகர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது தான் ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அர்த்தம். அதே அதே போல் பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படிங்கிறதும் ஏழாம் பாவம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? லைஃப் பார்ட்னரும் ஏழாம் பாவம் தான், பிஸ்னஸ் பார்ட்னரும் ஏழாம் பாவம் தான். பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இவங்க ஏதோ ஒரு தொழிலோ ஏதோ ஒன்று செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா அவங்க இன்னொருத்தர் கூட சேர்ந்து அதை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா அந்த பார்ட்னரால் இவங்க சில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது நல்லா இருக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வாழ்க்கை துணை அப்படிங்கிற விஷயத்துலேயும் பிரச்சனைகள், தொழில் துணை அப்படிங்கிற இடத்துலையும் தொழிலில் பார்ட்னராக இருக்கவங்க கூடயும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்க ஜாதகர்களுக்கு இருக்கும். அதனால் இந்த மிதுனத்துக்கு குரு தரக்கூடிய பிரச்சனை என்னென்னா பிஸ்னஸ்லேயும் பிரச்சனை, தொழில்லையும் பிரச்சனை, கணவன் மனைவி அந்த விஷயங்கள்லையும் பிரச்சனை அப்படிங்கிற விஷயம். அதே போல் ஏழாம் பாவம் அப் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது பொதுமக்களும் ஏழாம் பாவம் தான். அப்போது எந்த இடத்துலையும் இவங்களுக்கு எப்போவுமே ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையிலேயே தான் ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்ட ஜாதகர்கள் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம மிதுன லக்னத்திற்கு குரு என்ன பாதிப்புகளை கொடுத்துட்டார் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து உபய லக்னமான உபய லக்னமான கன்னிக்கும் குரு தான் பாதிப்பை கொடுக்கிறார். அந்த குரு என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இப்போ ஜாதகத்தில் குரு எங்கே இருந்தார் அப்படின்னா என்ன பார்க்கணுன்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அதே போல் குருவுடைய காரகத்துவங்களுடைய பாதிப்புகளையும் நான் இங்கேயே சொல்லிட்டேன். இப்போது இந்த லக்னத்திற்கு குரு வந்து என்ன பாவங்களுக்கு அதிபதியாக வராரோ அந்த பாதிப்புகளை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குரு வந்து உபயலக்னமான கன்னிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாம் பாவம், அஞ்சு ஆறு ஏழு ஏழாம் பாவமாக வர்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாலாம் பாவமாகவும் ஏழாம் பாவமாகவும் இந்த குரு தான் இந்த ரெண்டு பாவங்களுக்கும் அதிபதியாக வர்றனால இந்த ரெண்டு பாவங்களுமே பாதிக்கப்பட்டு இருக்கும். அப்போது நாலாம் பாவம் பாதிக்க, ஏழாம் பாவத்தை பற்றியும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போது இங்கே சொன்னேன் இல்லைங்களா, மிதுனத்துக்கு ஏழாம் பாவமாக தனுசு வருது. அந்த ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஏழாம் பாவம் தான், லைஃப் பார்ட்னர் ஏழாம் பாவம் தான், அதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா. அதெல்லாம் இந்த ஏழாம் பாவத்துக்கு செய்வார். மீனம் தான் கன்னிக்கு ஏழாம் பாவம். இந்த பாவம் குரு அதிபதியாக வரனால இந்த பாவம் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஓகேங்களா? அதே போல் இங்கே நாலாம் பாவமாக குரு வராரு இல்லைங்களா. அப்போ நாலாம் பாவம் என்ன வித பாதிப்புகளை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாலாம் பாவம் அப்படிங்கிறது தாயார் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா, அம்மாவை குறிக்கும் பாவம் நாலாம் பாவம். அதே போல் வீடு வாசு வீடு வாசல் சொத்துக்களை குறிக்கக்கூடிய பாவம் நாலாம் பாவம். அது அதே போல் வாகனங்கள், வாகனங்கள் அப்படிங்கிற விஷயம் என்ன வாகனங்களாக இருந்தாலும் சரி, லக்ஸுரி வா அதாவது சுகபோகமாக இருக்கக்கூடிய வாகனங்களை குறிக்கக்கூடியது நாலாம் பாவம். சுகபோகங்களை குறிக்கக்கூடியதும் நாலாம் பாவம் தான். அப்போது இந்த சுகபோகங்கள் அப்படிங்கிற விஷயம், தாயார் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே, அதாவது உள்ளூர் அப்படின்னு சொல்கிறதும் நாலாம் பாவம் தான். நீ உங்களோட வீடு, உங்களோட ஊர், உங்களுடைய நாடு அப்படின்னு சொல்கிறது எல்லாமே நாலாம் பாவம் தான். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பாதிப்புகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல் நாலாம் பாவம் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் எவ்வளவு கவனமாக எவ்வளவு குறிக்கோளோட உங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னு சொல்கிறதும் நாலாம் பாவம் தான். அதாவது ஒரு வேலையை நீங்கள் எப்படி செய்வீங்க, உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க, அல்லது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் எவ்வளவு கவனமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறதும் நாலாம் பாவம் தான். ஓகேங்களா? அந்த தொழிலை மிக சிறப்பாக உங்களால் கொ நடத்தி கொண்டு போக முடியுமா, அதில் வந்து வேலையில் கவனமாக இருப்பீங்களா அப்படின்னு எல்லாமே சொல்கிறது நாலாம் பாவம் தான். அதே போல் ஒரு வீடெல்லாம் கட்டி நல்லபடியாக வாழ்வீங்களா அப்படின்னு சொல்கிறது நாலாம் பாவம் தான். ஒரு சுகபோகமாக நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை வாழ்வீங்களா, ஒரு லக்ஸுரி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பெரிய ஒரு பென்ஸ் காரெல்லாம் வாங்கி வாழ்வீங்களா அப்படின்னு சொல்கிறதும் நாலாம் பாவம் தான். உங்களோட தாயாரை நீங்கள் எப்படி பார்த்துக்குவீங்க அப்படின்னு சொல்கிறதும் நாலாம் பாவம் தான். உங்கள் தாய் உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறதும் நாலாம் பாவம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாவங்கள் எல்லாமே இங்கே கன்னிக்கு பாதகாதிபதியாக குரு இருக்கும்போது இந்த பாவம் முழுமையாக பாதிக்கப்பட்டு உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதுவும் குறிக்கோள் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல பாதிக்கப்படுது அப்படின்னா அப்போது ஒரு மனு ஒரு ஜாதகர் வந்து ஒரு குறிக்கோள் இல்லாமல் இருந்தார் அப்படின்னா அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த நாலாம் பாவம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதா நல்லது. ஆனால் கன்னி லக்னக்காரங்களுக்கு அது பிரச்சனையை தான் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் கன்னி லக்னக்காரங்களாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் ப பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பதிவில் உபய லக்னமான மிதுனத்துக்கும் கன்னிக்கும் பாதகாதிபதியாக குரு வந்து அந்த குரு எவ்வளவு பாதிப்புகளை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? இனி அடுத்த பதிவில் அடுத்த லக்னங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.